அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசி குரு பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதம் நிறைந்த ராசி தான் தனுசு ராசி. இந்த தனுசு ராசியை பார்த்தீங்களா, பூராடம், மூலம், உத்ராடம் முதல் பாதம் முடிய தனுசு ராசிக்குரிய நட்சத்திரங்கள். ஒவ்வொரு ராசிக்காரருக்குமே அவங்களோட ராசியோட அதிபதியோட பொறுத்தே அவங்களோட குணாதிசயங்கள் மாறுபடும். அப்படி தனுசு ராசியோட அதிபதி பார்த்தீங்களா குரு பகவானே ஆளக்கூடிய ஒரு அற்புதம் நிறைந்த ராசி தான் தனுசு ராசி. இந்த ராசி பார்த்தீங்களா நெருப்பு ராசிங்க. இது ஒரு ஆண் ராசி. இந்த அற்புதம் நிறைந்த இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதே மாதிரி அவங்களுக்கு தொழில், உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்க வழிபட வேண்டிய தெய்வம், அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம், இது எல்லாமே இந்த ஆவணி மாதத்தில் அவங்களுக்கு கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையில் வீர செயல்களை செய்யும் குணம் படைத்தவர்களாக இருக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரர்கள். அவங்க எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமுமே நிறைந்திருக்கும். இதனால் பார்த்தீங்களா வாழ்க்கையோட உண்மையான தத்துவத்தை பற்றி அறியவும் பல வகை அறிந்திராத கேள்விகளுக்கு எல்லாமே பதில் தேடவும் அவங்களை ஊக்குவிக்குது. மேலுமே இந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் பிடித்த விஷயம் அப்படின்னா பயணம் செய்வதும் பயணம் செய்யும் இடங்களை எல்லாமே பற்றி ஆராய்ச்சி செய்கிறது உங்களுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு விஷயம். இவங்களோட தன்னிசையான ஒரு குணத்தாலும் அவங்களோட குழந்தைத்தனமான செயல்களாலும் எப்போதுமே அவங்க உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் காணப்படுவாங்க. இந்த அற்புதம் வாய்ந்த ஆவணி மாதத்தில் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாதத்தோட தொடக்கத்திலேயே புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும். தொட்ட காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தொழிலும் லாபம் பெருக்கி பல வகையிலும் உங்களுக்கு அனுகூலமான பலன்களானது தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆவணி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது பல கிரகங்கள் மிகவும் அனுகூலமான ஒரு நிலையில சஞ்சரிக்குது. குரு மற்றும் சுக்கிரன் பயிற்சி கிரகங்களோட பார்வை உங்களோட ராசியில பதிவுறதுனால திடீர் மாற்றங்களும் ஏற்றங்களுமே வந்து சேர வாய்ப்பு இருக்கு. காரியங்கள் எல்லாமே வேகமாக நடைபெறும். திருமண முயற்சிகளானது கை கூடக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தில் பற்றாக்குறையானது நீங்குங்க. புதிய முயற்சிகளில் நீங்கள் உடனடியாக வெற்றி கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஆவணி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்குமே வேலை தொழில் சார்ந்த மாற்றங்கள் பல வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இதர விஷயங்களில் கலவையான பலன்களை தரும் ஒரு மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு மற்றும் சுக்கிரனோட பெயர்ச்சியால் நீங்கள் எதிர்பாராத மாற்றங்களும் சில ஏற்றங்களும் கூட ஏற்படும். இது பார்த்திங்கன்னா சில விஷயங்களை தவிர்க்க முடியாதவையாக இருக்கும். எப்படி இருந்தாலுமே குருவோட பார்வை ராசி மீது விழுவுறதுனால நீங்கள் மேற்கொள்ளும் எல்லா காரியங்களுமே விரைவாக நடக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றியாக உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக பயணங்களுமே கூட செல்வீங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத நல்ல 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 சம்பவங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு இந்த aavani மாதமானது அமைஞ்சிருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு? அடுத்தவங்களுக்கு நல்ல வழிகாட்டும் மனம் கொண்ட நம்ம உங்களுக்கு பிறக்கும் இந்த aavani மாதமானது உங்களுக்கு அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு. பாகிஸ்தானத்திற்குரிய சூரியன் பெயர்ச்சியாகி ஆட்சி பெறுவதனால கடந்த மாத நெருக்கடி காணாமல் போகக்கூடிய அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சு போகுது. மேலுமே பெரியவங்களோட ஆதரவும் தெய்வ அனுகூலமே கூட கிடைக்கும். கேது கேந்திர பலம் பெற்று ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த தடை தாமதங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே கூட முடிவிற்கு வரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதோட ஒரு சில பேர்த்துக்கு புதிய பொறுப்புகளுமே உங்களுக்கு தேடி வரும். தன குடும்ப ஸ்தானத்தில் குருவோட ஒன்பதாம் பார்வை உண்டாகிறதுனால குடும்பத்தில் நிம்மதியான ஒரு நிலையானது உண்டாகும். தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமையும் கூட அதிகரிக்கும். உங்களோட பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் august இருபத்தி ஆறு வரைக்குமே குருவோடு இணைந்து சஞ்சரிக்கிறதுனால நீண்ட நாள் பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாகவும் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உலக அறிவும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பெற்று வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த aavani மாதமானது அற்புதமான மாதமாக அமைஞ்சிருக்கு. மிகவும் யோகமான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. மாதம் முழுவதுமே நட்சத்திரநாதன் சுக்கிர பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளுமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பொன் பொருள் சேர்க்கையுமே உண்டாகும். ஆறாம் இடத்துல உங்களோட பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் குருவோடு இணைந்து august இருபத்தி ஆறு வரைக்குமே சஞ்சரிக்கிறதுனால குரு பார்த்தீங்களா மங்கள யோகங்களும் உண்டாகி உங்களோட நிலையில நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். எதிரிகளால் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த சங்கடங்களுமே நீங்கும். உங்களோட ஆற்றல் அதிகரிக்கும். அற்புதமான மாத மாதமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. உடல்நிலையில் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த பாதிப்புமே குறையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே சுப செலவுகளானது இந்த டைமில் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களோட வாழ்க்கையில் எப்போதுமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அடுத்ததாக உத்திராடம் ஒன்றாம் பாடத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புத்தி சாதுரியமும் கொண்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த aavani மாதம் அற்புதமான நன்மைகள் நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நீ கடந்த மாதத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகளானது விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களோட தில திறமையுமே கூட வெளிப்படும். எதிர்பார்ப்போடு மேற்கொ மேற்கொள்ளும் வேலைகளில் லாபம் உண்டாகக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அரசு வழியில் நெருக்கடிகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் விஐபிகள் தொடர்புகளும் தெய்வோடத்தோட அருளுமே உங்களுக்கு நிலையை உயர்த்தும். செவ்வாயும் சுக்கிரனும் உங்களோட நிலையில் உயர்வை ஏற்படுத்தி உங்களுக்கு எதிர்பாராத உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட பலமிழந்து பின்வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமும் உங்களுக்கு யோகமான காலமாகவே அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாயும் சுக்கிரனும் உங்களோட நிலையில் உயர்வை ஏற்படுத்தும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட பலமிழந்து பின்வாங்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தை உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளாகவே இருந்து வந்த போட்டியாளர்கள் விலகி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வழக்கு விவகாரம் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும் அமையும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்களா சொத்து சேர்க்கையும் ஏற்படும். தைரியமும் துணிச்சலுமே உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் நினைத்ததை அனைத்துமே சாதிக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. முயற்சி செய்யுங்க, நீங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி அமையும். உங்களோட ராசிநாதன் குருவோட பார்வையிலால் தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சில பேர்த்துக்கு புதிய சொத்து, வாகனம் அப்படின்னு கூட வாங்கக்கூடிய யோகமுமே காத்திருக்கு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமையும் ஏற்படும். எத்தனை பிரச்சனை ஏற்பட்டால் கூட அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். அந்த அளவுக்கு ஒரு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்க காத்திருக்கு. அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புமே உங்களுடைய கைக்கு வரும். விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பொடி பொறுத்த வரைக்குமே படிப்பில் கூடுதல் கவனத்தோடு முழு மனதோடு படித்தால் மட்டுமே நீங்கள் வெற்றி நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி உங்களுடைய ராசியின்படி சூரிய நமஸ்காரம் செய்கிறதுனால சங்கடங்கள் அனைத்துமே விலகி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு பார்த்தோமா august பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, முப்பது. அதே மாதிரி செப்டம்பரில் மூணு, பத்து, பன்னெண்டு இந்த நாட்களில் நீங்கள் நீங்கள் உற்சாகமாக செயல்படக்கூடிய அற்புதமான அதிர்ஷ்ட நாளாகவும் சொல்லப்படுது. சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோமா செப்டம்பர் ஒன்றாம் தேதி மட்டும் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகளை நீங்கள் காண முடியும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் காத்திருக்கு. இருந்தால் கூட நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது உங்களுடைய குலத்தை காத்து உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி பார்த்திங்களா, ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.